கூட்டமைப்புடன் பேசிய ரணில், தீர்க்கமான முடிவுகள் எதுவும் இல்லை. வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிக்க உள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரு எம்பிக்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடும் எச்சரிக்கை. சர்வதேச நீதிபதிகளுக்கு இடமில்லை, அமைச்சர் ஹக்கீம். கோத்தாபயவை காட்டி மைத்திரியை வீழ்த்தும் தந்திரம், நெருக்கடியில் சிக்கிய சிறிசேன. அளிக்கப்பட்டது கொக்கைனே தவிர கோதுமை மா அல்ல. தேசிய அரசாங்கம் என்பது நகைச்சுவையானது, மஹிந்த கிண்டல். கூட்டமைப்புடன் பேசிய ரணில், தீர்க்கமான முடிவுகள் எதுவும் இல்லை. வடக்கு கிழக்கு துரித அபிவிருத்தி செயலணி கூட்டம் தலைமை அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று நடைபெற்றது. அதில் எந்த தீர்க்கமான முடிவுகள் எவையும் எட்டப்படவில்லை என அறிய முடிகின்றது. இந்த கூட்டத்தில் தலைமை அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க சிறிது நேரமே பங்கேற்றார் என்றும் அதன் பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் கலந்துரையாடினார்கள் என்று கூறப்படுகின்றது. ஊரக எழுச்சி திட்டம் தொடர்பாகவும் ஐரோட் திட்டம் தொடர்பாகவும் கூட்டத்தில் ஆராயப்பட்டுள்ளது. ஐரோட் திட்டங்கள் மே அல்லது ஜூன் மாதளவில் ஆரம்பிக்கும் என தலைமை அமைச்சர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் காரைநகர் வீதி, பருத்தித்துறை கொடிகாமம் வீதி என்பவற்றுக்கு முன்னுரிமை கொடுத்து சீரமைப்பது என்று கூட்டத்தில் பேசப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிக்க உள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரு எம்பிக்கள். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்தி என்ற பெயரில் பல கோடி ரூபாவை தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சலுகையாக கொடுத்து அவர்களை தம் பக்கம் பிரதமர் வளைத்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை மஹிந்த அணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தினேஷ் குணவர்த்தன, விமல் வீரவன்ச, வாசுதேவ நாணயக்கார, உதய கம்பம்பில ஆகியோர் தெரிவித்துள்ளனர். இவர்கள் ஊடகம் ஒன்றுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போது கூட்டாக இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளனர். தொடர்ந்தும் அவர்கள் குறிப்பிடுகையில், எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரவு செலவு திட்டத்தை நாம் தோற்கடித்தே தீருவோம். இரா சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே நேற்று இரகசிய பேச்சு நடத்தியுள்ளார். அதில் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி வாக்கெடுப்புக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் கூட்டமைப்பினரிடம் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே கேட்டுள்ளார்.
ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீடு என்ற பெயரில் பிரதமரிடம் கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல கோடி ரூபாவை சலுகையாக கோரியுள்ளனர். அதற்கு பிரதமர் இணங்கியுள்ளார் என்றும் அறிவிக்கப்படுகிறது. நாட்டு மக்களின் நிதி கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சுகபோக வாழ்க்கைக்கு செலவாகப் போகின்றது. தமிழ் மக்களின் தன்மானத்தை காற்றில் பறக்கவிட்டு சலுகை அரசியலில் கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சரணாகதி அடைந்துள்ளனர். கூட்டமைப்பின் பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பதினாலு பேர் ரணில் அரசிடமிருந்து பல கோடி ரூபாவை சலுகையாக பெறவுள்ளனர். ஆனாலும் வரவு செலவு திட்டத்தை நாம் தோற்கடித்தே தீருவோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினர், ஜேவிபியினர், ஐக்கிய தேசிய முன்னணி அரசின் அதிருப்தியடைந்தாளர்கள் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரண்டு அதிருப்தியாளர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிக்க உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடும் எச்சரிக்கை. பாராளுமன்றத்தின் கண்ணியம் மற்றும் கௌரவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையிலான வார்த்தைகளை சபையினுள் பயன்படுத்த வேண்டாம் என சபாநாயகர் கரு ஜெயசூரிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடுமையாக எச்சரித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமான வேளையே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கவிற்கும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் மொஹான் சில்வாவுக்குமே இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அவர்களுக்கிடையே நடந்த கடுமையான கருத்து பரிமாற்றல்களை சுட்டிக்காட்டியே சபாநாயகர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். சர்வதேச நீதிபதிகளுக்கு இடமில்லை, அமைச்சர் ஹக்கீம். வெளிநாட்டு நீதிபதிகளை கொண்டு வந்து இலங்கை விவகாரத்தை கையாள்வது அரசியலமைப்புக்கு முரணானது என அமைச்சர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உள்நாட்டு பொறிமுறை ஊடாக யுத்த காலத்தில் நடந்த தவறுகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என்பதில் அனைவரும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ருவன்வெல்ல வெந்தல விஸ்தரிக்கப்பட்ட குடிநீர் இணைப்பை திறந்து வைத்த பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் மாநாடு அண்மையில் ஜெனீவாவில் நடைபெற்ற போது அங்கு பேசப்பட்ட விடயங்களுக்கு வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் திலக் மாரப்பன கடந்த காலங்களில் அரசு வழங்கிய வாக்குறுதிகளை மீறாத வகையில் செயற்படுவதற்கான பொருத்தத்தை வழங்கியிருக்கின்றார். இன நல்லிணக்கத்திற்கான உள்நாட்டில் மேற்கொள்ளப்படும் தீர்மானங்களை செயற்படுத்தும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாட்டின் அரசியலமைப்புக்கு அமைவாக குற்றமிழைத்தவர்களை தண்டிப்பதற்கு அரசாங்கம் இணங்கியுள்ளது. நாட்டின் நீதித்துறையில் நம்பிக்கை இழந்து வெளிநாட்டு நீதிபதிகளை கொண்டு வந்து இந்த விடயத்தை கையாள்வது அரசியலமைப்புக்கு முரணானது என்பதை வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே சர்வதேச நீதிமன்றம் அல்லது கலப்பு நீதிமன்றத்தை விட உள்நாட்டு பொறிமுறை மூலமே இதற்கு தீர்வு காண முடியும். யுத்த காலத்தில் நடந்த தவறுகளுக்கு உரிய தண்டனை வழங்கப்படும் விதத்தில் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் அமையும் என்பதில் நம்பிக்கை கொள்ளலாம் என்றார். கோத்தாபயவை காட்டி மைத்திரியை வீழ்த்தும் தந்திரம், நெருக்கடியில் சிக்கிய சிறிசேன. ஜனாதிபதி வேட்பாளர் கோத்தாபய ராஜபக்ச என்பதை கூறி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை முழுமையாக வீழ்த்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பொதுஜன முன்னணியினர் உள்ளனர் என அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
சமகால அரசியல் தொடர்பில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் பேசிய அவர், மைத்திரிபால சிறிசேனவுடன் நாம் ஒன்றிணைந்து ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையில் ஆட்சியை உருவாக்கினோம். ஜனநாயக ரீதியில் சரியாக ஆரம்பிக்கப்பட்ட ஆட்சியில் இடைநடுவே சில முரண்பாடுகள் ஏற்பட்டு ஜனாதிபதி இணையக்கூடாத கூட்டணியில் இணைந்து இன்று அவர் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுள்ளார். இந்த முரண்பாடுகள் அனைத்துக்கும் ஜனாதிபதியின் தவறான புரிதலே காரணமாகும். இதனை சரியாக பயன்படுத்திக் கொண்ட பொதுஜன முன்னணியினர் இன்று அவர்களின் கரம் ஓங்கியுள்ள நிலையில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை ஓரங்கட்ட தீர்மானித்துள்ளனர். பொதுஜன பெரமுனவினர் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கே தாக்குதல் நடத்துகின்றனர். ஜனாதிபதி வேட்பாளர் கோத்தாபய ராஜபக்ச என்பதை கூறி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை முழுமையாக வீழ்த்த வேண்டும் என்று நிலைப்பாட்டில் உள்ளனர். இவ்வாறான நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியாக நாமும் ஜனாதிபதியை தாக்க தயாராக இல்லை. அவர் நெருக்கடியில் உள்ளார். அவருக்கு கை கொடுக்க நாம் தயாராகவே உள்ளோம். எம்முடன் ஜனாதிபதியை இணைத்துக் கொண்டு பயணிக்க நாம் தயார். ஜனாதிபதி மீண்டும் எம்முடன் இணைய வேண்டும். அதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பலர் தயாராக உள்ளனர். இப்போது தீர்மானம் ஜனாதிபதியின் கைகளில் என்றார். அளிக்கப்பட்டது கொக்கைனே தவிர கோதுமை மா அல்ல. கைப்பற்றப்படும் போதைப் பொருட்கள் ஒருபோதும் மீண்டும் மக்கள் மத்திக்கு வராது என தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்த அமரவீர அதனை அழிப்பதற்கு ஜனாதிபதி தலைமையில் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் பாராளுமன்றில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், நாட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட பாரியதொரு தொகையான கொக்கைன் போதைப்பொருள் இன்று ஜனாதிபதி தலைமையில் அளிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட இடத்துக்கு நானும் சென்றிருந்தேன். என்றாலும் அந்த இடத்துக்கு நான் செல்வதற்கு முன்னர் இந்த போதைப்பொருள் அழிப்பு தொடர்பாக பேஸ்புக் பக்கங்களில் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக போதைப்பொருள் அழிப்பதாக தெரிவித்த கோதுமை மாவை அங்கு அழிக்கப்படுவதாக அதிகமானவர்கள் குறிப்பிட்டிருந்தனர். என்றாலும் இன்று கொக்கைன் அழிக்கப்படும் போது அந்த இடத்தில் நானும் இருந்தேன், நீதிபதிகளும் இருந்தனர். அங்கு அழிக்கப்பட்டது கொக்கைன் தான் என்பதை எனக்கு பொறுப்புடன் தெரிவிக்க முடியும் என்றார். ஜனாதிபதியின் கண்காணிப்பில் கொக்கைன் அழிப்பு. நாட்டின் பாதுகாப்பு துறையினால் கைப்பற்றப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்ட எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருளை பகிரங்கமாக அழிக்கும் நடவடிக்கை ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன இன்று ஒன் ஒரு மணிக்கு களனி மகுருவெளியில் உள்ள சுரவீர களஞ்சிய தொகுதியில் இடம்பெற்றது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் பணிப்புரையில் பேரில் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் தலைமையில் சர்வதேச நியமங்களுக்கேற்ப இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கொழும்பு மாவட்ட நீதிமன்றின் தலைமை நீதிபதியின் கல்கிசை நீதிமன்றின் தலைமை நீதிபதியினதும் முழுமையான மேற்பார்வையின் கீழ் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம், அபாயகர ஔடத கட்டுப்பாட்டு சபை மற்றும் இரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளின் பங்குபற்றுதலுடன் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வை நேரடியாக பொதுமக்கள் பார்ப்பதற்கான சந்தர்ப்பமும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. உரிய பரிசோதனைகளுக்கு பின்னர் போதைப்பொருள் இரசாயன பதார்த்தங்கள் அடங்கிய கொள்கலன்களில் இட்டு கரைத்து அளிக்கப்பட்டதன் அவ்வாறு இரசாயன திரவ கலை கரைசல்கள் போதைப்பொருள் கொள்கலன்கள் போலீஸ் பாதுகாப்புடன் இன்றைய தினம் புத்தளத்தில் உள்ள சீமந்த கூட்டுத்தாபன வளாகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அதிக வெப்பம் கொண்ட ஊளைகளில் இட்டு ஆவியாக்கப்பட்டது.
போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள்களுக்கு என்ன நடக்கின்றது என்று மக்கள் மத்தியிலிருந்து வந்த பிரச்சினைக்கு தீர்வாகவே ஜனாதிபதி அவர்களின் பணிப்புரையின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இன்றைய தினம் பகிரங்கமாக அளிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் இந்நாட்டில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளாகும் என்பதுடன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஒரு கோடவத்தையில் கண்டுபிடிக்கப்பட்ட முன்னூற்றி ஒரு கிலோகிராம், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி களனி பெத்தியாகொட பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முப்பத்தொரு கிலோகிராம் கொக்கையினும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஒரு கோடவத்தையில் சுங்கு கொள்கலன் தளத்தில் கைப்பற்றப்பட்ட கொக்கைன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கிலோகிராம் மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் பத்தொன்பதாம் தேதி ரத்மலானை பொருளாதார மத்திய நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட இருநூத்தி பதினாறு கிலோகிராம் கொக்கைன் ஆகியவற்றையே இவ்வாறு அளிக்கப்பட்டன. இந்த நிகழ்வை பார்வையிட்டதன் பின்னர் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி கௌரவ மைத்திரிபால சிரிசேன அவர்கள் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலை முற்றாக ஒழிக்கும் நிகழ்ச்சி திட்டம் தற்போது வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்படுவதாக தெரிவித்தார். நாட்டுக்கு கொண்டுவரப்படும் சட்டவிரோத போதைப் பொருட்களை கண்டறிவதற்கு உலகில் அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் பயன்படுத்தப்படும் நவீன தொழில்நுட்ப உபகரணங்களை அடுத்த மாதம் இலங்கைக்கு கொண்டுவர தான் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். மேலும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு மரண தண்டனை வழங்குவதும் விரைவில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அமைச்சர் தலதா அத்துக்கோரள, இராஜாங்க அமைச்சர்கள் அஜித் மானப்பெரும, ரஞ்சன் ராமநாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள் மஹிந்த அமரவீர, லஞ்சத அழகியவண்ண, சந்துர சேனாரத்ன, மேல்மாகாண அமைச்சர் அசாத் சாலி ஆகியோரும் பொலிஸ் மா அதிபர் பூஜித ஜெயசூரிய உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பின் முக்கியஸ்தர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். தேசிய அரசாங்கம் என்பது நகைச்சுவையானது, மஹிந்த கிண்டல். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் அரசாங்கம் தற்போது செயற்பாட்டில் இல்லை, மாறாக மக்களை நெருக்கத்துக்குள்ளாக்கும் செயற்பாடுகளை இடம்பெறுகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நச்சுத்தன்மையற்ற உணவுகள் தொடர்பிலான கண்காட்சி பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெறுகின்றது. இக்கண்காட்சியை பார்வையிட வந்தவரிடம் செய்தியாளர்கள் பேசினார். இதன்போது பதில் வாங்கிய அவர், நிலையற்ற அரசாங்கம் தேசிய அரசாங்கத்தை அமைப்பதாக குறிப்பிடுவது நகைச்சுவையானது. வரவு செலவு திட்டத்தின் மீதான இறுதி வாக்கெடுப்பினை எதிர்கொள்ள தயார். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் அரசாங்கம் தற்போது செயற்பாட்டில் இல்லை, மாறாக மக்களை நெருக்கத்துக்குள்ளாக்கும் செயற்பாடுகளே இடம்பெறுகின்றது. தேசிய அரசாங்கம் அமைப்பது தொடர்பில் தற்போது முன்னெடுப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றது. இது எந்த அளவுக்கு சாத்தியமடையும் என்று குறிப்பிட முடியாது என்றார்.